அம்மா, இவங்களை எங்க எங்க பாத்தீங்களா? தெரியலையேம்மா, பார்க்கலையே. வெளிய எங்கேயாவது நிப்பானா இருக்கான். அப்படியா? அவங்களும் சேர்ந்து நின்னா ஒரு ஃபேமிலியா போட்டோ எடுத்துடலாமேன்னு பார்த்தேன். அனு, நீ இப்போ உங்க அப்பா கூட போய் நில்லு. நான் உனக்கு ஃபோன் அடிக்க எங்க இருக்கான்னு கேட்டுட்டு வர சொல்லு, என்ன? ஆ, சரி அண்ணி. நீ இப்ப போம்மா, அவிய கூட போய் நில்லு போ. ஆ, போறேன் அத்தை. ஏ விஜயா, சுரேஷ்க்கு ஒரு ஃபோன் அடி, எங்க இருக்கான்னு கேளு அவனை. உள்ள வந்த மாதிரியே இல்ல அவன். அண்ணா ஃபோன் அடிச்சு கேக்கேன். ஹலோ, ஏ எங்கம்மா இருக்கா? அப்படியா? சரி, உன் பொண்டாட்டி உன்னை தேடிட்டு இருக்கா பாத்துக்க, கொஞ்சம் உள்ள வா. ஆ, சரி, ஓகே. என்ன மக்கா சொல்லலாம், வாரானா? ஆமாம்மா, வாரேன்னு சொன்னான். எங்க நிக்கானா? இங்க வெளியே தான் நின்னுட்டு இருக்கானா? உள்ள வந்து நிக்கிறது கிடையாது ஒரு தாய் மாமங்க முறையில. ஏம்மா, அவனை பத்தி உங்களுக்கு தெரியாதா? இந்த சடங்கு சம்பிரதாயம் ஒண்ணு அவனுக்கு பிடிக்கவும் செய்யாது, எப்படி செய்யணும்னு தெரியாது. அதனால நைஸா வெளியே போய் ஒதுங்கி அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட நின்னுட்டு இருப்பானா இருக்கும். <laughs> ஆமா ஆமா. இவன் அந்த பையன்ல, இவன் எப்படி இங்க? இங்க யாரும் இல்லையே, சின்ன பொண்ணு வேற அங்கெல்லாம் நிக்க, அவட்ட தான் கேட்கணும். ஏ வசந்தி. ஆ, என்னக்கா? ஏன் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி படபடன்னு விசிறுத்து போய் இருக்குது? ஏன்? ஒண்ணு இல்லம்மா, போய் போட்டோ எடுத்துட்டு அப்படியே போய் சாப்பிட போயிருவோமா? நேரம் ஆயிட்டு பத்தியா, வீட்லயே வேலை நிறைய கிடக்குது, இங்க இருக்கவும் முடியாது நம்மளுக்கு. ஏக்கா, நீங்க தானக்கா கொஞ்ச நேரம் கழிச்சு போவா, அங்க கூட்டமா இருக்கும்னு சொன்னீங்க. இப்ப போகணும்னு மாதிரி துடிச்சிட்டு நிக்கிறியே. நான் தான் சொன்னேம்மா, ஆனாலும் இப்ப முதல்ல போயிருவோம் வா. என்னக்கா, என்னாச்சு? இல்ல லட்சுமி, சீக்கிரம் போட்டோ எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போமா, அதான் கேட்டேன் பாத்துக்க. ஆமாக்கா, நானே கேட்கணும்னு தான் நினைச்சேன். என் மவனும் அழுதுட்டே இருக்கான் பாத்தியலா, சீக்கிரம் அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். ஒரு போட்டோ எடுத்துட்டு போயிருவோமாக்கா? ஆ, சரி உமா வா. இந்த அக்காக்கு என்னாச்சு மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு?
சிந்துமா.
ஆ மாமா.
ஹாப்பி பிரெக்னன்சி, என்ஜாய் பண்ணு நல்லா.
என்னத்த என்ஜாய், இன்னும் கொஞ்ச நாள்ல இருக்கும்ல.
உனக்கு மாமா, உன் பிள்ளைக்கு நான் தாத்தா. அதை நினைச்சா எனக்கு வருத்தமா இருக்கு. தாத்தானா கூப்பிடு உன் பிள்ளை வந்து. ஆமா சித்தப்போ.
அப்போ நான் கிராண்ட்மாவா?
ஆமா அனு, நீ கிராண்ட்மா தான், பாட்டி.
எங்க அம்மா சீக்கிரம் பிறந்துட்டாவ. சீக்கிரம் கல்யாணம் ஆனனால நான் சீக்கிரம் பெரிய பிள்ளை ஆயிட்டேன். உங்களை யார் பிந்தி பிறக்க சொன்னது?
அதுவும் சரிதான். இந்த கொஸ்டினுக்கு விடையே எங்க அம்மிட்ட தான் நான் போய் கேட்கணும்.
வாங்க, ஸ்டேஜ்ல இருந்து கீழே போய் இறங்கி அங்க போய் கேட்கலாம். எல்லாரும் போட்டோ எடுக்கிறதுக்காண்டி நின்னுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, சரி நாங்க போயிட்டு வரோம் சிந்து. போய் சாப்பிட்டியோன்னு.
ஆ சரி மாமா, போங்க.
சிந்து.
ஆ மாமா, நில்லுங்க, போட்டோ எடுத்துருவோம்.
ஓகேம்மா.
எங்க மூத்த மாமனாரு கல்யாணம் பண்ணி ஒரு பிள்ளை இருக்கு. ஆனா இவங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. அதுக்குள்ள தாத்தா ஆகப் போறாவ. அத நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குங்க.
சிந்து.
எப்ப மாமா மேரேஜ் பண்ண போறீங்க?
மேபி நெக்ஸ்ட் இயர்னு நினைக்கேன். உங்க பாட்டிட்டு தான் கேட்கணும் அதை பத்தி.
சீக்கிரமா மேரேஜ் பண்ணுங்க மாமா.
சரி, நீ கன்சீவா இருக்கிறியே, இப்போம்னா மேரேஜ்ல என்ஜாய் பண்ண முடியாத, பேபி வெளியே வரட்டும்னு பார்த்தேன். நீ சீக்கிரம் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்றது பார்த்தா பேபி வெளியே வர முன்னாடி என்ன கல்யாணம் பண்ண சொல்லிடுவ போல இருக்க.
ஐயோ, நோ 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 நோ, அப்படிப்பட்ட தப்பு மட்டும் எப்பவும் பண்ணிடாதீங்க. பேபி வெளியே வரட்டும், அதுக்கு ஒரு 3 மாசம் தாண்டட்டும், அதுக்கப்புறம் நம்ம கல்யாண பேச்செல்லாம் எடுத்து பேபிக்கு 1 இயர் ஆனதுக்கு அப்புறம் நீங்க கல்யாணம் பண்ணுங்க. அப்பதானே நானும் கொஞ்சம் என்ஜாய் பண்ண முடியும்.
நல்ல பிளான் தான். ஆனா நீ போட்டு வச்சிருக்காமா, நல்ல வாழ்க்கையில முன்னேறிடுவா. சரி, நான் போறேனே, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ஓகே மாமா.
ஆண்டி, நீங்க எல்லாரும் வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரிப்பா. ஏய் சின்ன பொண்ணே, ஏடி அவளை கூப்பிடாம இருக்க முடியாதே. ஏடி இங்க வா, ஒரே ஒரு போட்டோ மட்டும் சேர்ந்து எடுத்துருவோம், வா வா. ஆமா சின்ன பொண்ணு வாமா.
ஆ நான் இல்லாமையா அண்ணன் வந்துட்டேன், இங்க வந்துட்டேன்.
ஏடி எல்லாரும் கடந்தோட வரவேற்கணுமா, அப்பதான் மேடம் வருவீங்க.
ஏம்மா கூப்பிட்டதுல இப்ப என்ன தப்பு இருக்குது? அதுக்கா இந்த பொறாம? ச்சே, என்ன மோசமான குணம்.
ஏடி கிண்டலுக்கு தானே கேட்டேன், அதுக்கு என்ன ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கா? போமா போ, போய் நில்லு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்தாச்சா?
வந்தாச்சு வந்தாச்சு. என்ன அழகா போட்டோ எடுங்கண்ணே, நான் நல்லா கலரா தெரியணும். போட்டோ எடுத்தாச்சுல? ஓகே. எக்கோ சாப்பிட போமா?
ஆ சரி சின்ன பொண்ணே, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் பத்துக்கு என் கூட வானே.
ஆ சரிக்கோ. ஏ அல்பினே, நாங்க போய் சாப்பிட்டுட்டு வந்துடுவோண்ணே.
ஆ சரி தே. சிந்துமா, இன்னைக்கு நீ விட்டுட்டு உங்க வீட்டுக்கு போயிருவாள்ல?
ஆமா, ஏன் உங்களுக்கு தெரியாதா? திடீர்னு ஏன் கேக்குறீங்க?
திடீர்னு தோணுச்சு அதான் கேட்டேன்.
ஃபீல் பண்ணாதுங்க, நம்ம போன்ல பேசிக்கலாம். லீவ் டைம் வாங்கன்னு.
சரிம்மா. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா 5 மாசம் கழிச்சே வருவா.
அப்படிதான் எங்க அம்மா சொன்னாங்க, 3 மாசத்துல வர முடியுமான்னு பாக்கேன்னு.
பரவாயில்லம்மா, நீ உன் உடம்ப பாத்துக்க. உனக்கு 3 மாசமோ 5 மாசமோ இல்ல 12 மாசம்னாலும் ஒரு வயசு பிள்ளைக்கு ஆகுது வரனாலும் நீ அங்க இருந்துக்க. பிள்ளைய பாத்துக்க கஷ்டமா இருக்கும்ல.
ஏன் அங்க வந்தா நீங்க பாத்துக்கிட மாட்டீங்களோ? நீங்க, உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க தம்பி, தங்கச்சி எல்லாரும் இருக்காங்கல்ல, எல்லாரும் மாத்தி மாத்தி கொஞ்ச நேரம் எடுங்க.
அது பாத்துக்கிடுவா லூசு. இவ ஒருத்தி, நான் எமோஷனா பேசிக்கிட்டு இருக்கேன், இவ காமெடி பண்ணிட்டு இருக்கா.
இப்பமெல்லாம் ஒரு எமோஷனும் தேவையில்லை. நான் இப்ப அழுதேன்னு வைங்க, என் மேக்கப்லாம் போயிடும். நானே உங்களை மிஸ் பண்ண போறேன்ட்டு வருத்தத்துல இருக்கேன், நீங்க வேற கூட கொஞ்சம்.
ஓஹோ சரி சரி.
ஏ மக்கா.
ஆ எம்மா வாங்க. என்னம்மா?
போட்டோ எடுக்கிறதுக்கு தான் வந்தோம். இன்னும் உங்க அப்பா வந்துட்டு இருக்காரு.
போட்டோ எடுப்போம் போட்டோ எடுப்போம்னு என்ன நல்லா நிக்க உங்க மாமியாரு.
ஆமா மாதிரி எடுக்காண்டாமா, நம்ம மோவனுக்கு வளகாப்பு, அதுக்கு போட்டோ எடுக்காம இருப்பாவே.
சரி எடுங்க எடுங்க, சண்டை போடாதுங்க. அப்பாக்கு போட்டோ எடுக்கவே பிடிக்காது. எங்கனாலும் நம்மள தள்ளி விட்டுட்டு அவன் வரைய மாட்டாவல்ல, அதங்க வர்றதுக்கு கூச்சப்பட்டுட்டு நிக்காவ.
மக்களே வேற இடத்து வரலன்னா எடுக்காட்டாலும் ஒண்ணு இல்ல, வேற இடம் நம்ம மட்டும் போய் எடுத்துட்டு வந்துடலாம். இது நம்ம மோவனுக்கு இதுக்கு வராம இருந்து அலும்பு பண்ணிட்டு இருந்தாரு பத்துக்கு மாதிரி என்னனையா மேலே ஏறினாரு. இப்பவும் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு, நான் வரல நீ போ நீ போன்னு.
ஏன் போ நில்லுங்க. ஆ சரிம்மா, நிக்க நிக்க. என்ன அழகா ஒரு போட்டோ எடுங்க, ஃப்ரேம் படி மாதிரி.
ஆ எடுத்தாச்சு தம்பி.
போதுமா? இப்போ அப்படி எல்லாம் விட்டுற மாட்டோம், கொஞ்சம் நில்லுங்க. ஃபேமிலியா எடுக்கண்டாமா? இந்த அல்ச்சின்னு பொம்மி எங்க போனவ?
அங்க இங்கே ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி கூட இருப்பாடா இருக்கும். நானும் தேடி பார்த்தேனே காணல. சரி நம்ம மட்டும் போய் ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்துருவோம், மாதிரி மறந்துருவோன்ட்டு தான் ஓடி வந்தோம்.
ஏமா அதெல்லாம் எப்படி விட முடியும்? ஃபேமிலியா நின்னு எடுக்காண்டாமா? இருங்க, நான் அவனுக்கு ஒரு போன் அடிக்கேன். மக்கா இரு, நானே அடிக்கேன். ஆ சரி போ.
சீக்கிரம் போய் சாப்பிடணும். சாப்பிடறத மட்டும் நம்ம விட்டே கொடுத்துடக்கூடாது. எதுக்கு பிந்தினாலும் பந்திக்கு முந்திரணும்ல. நான்வெஜ்ஜா ஏதாவது போட்டிருப்பானா? என்னத்த போட்டானா வந்துட்டு கேட்கவும் இல்லையே.
ஏய் சின்ன பொண்ணு.
யாருமா இது? ஏ என்னக்கா?
ஏட்டி, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு சொன்னோம்ல, நிக்காம உன் பாட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கா. உன் பின்னாடி வரதுக்குள்ள எனக்கே மூச்சு வாங்குவோமா.
ஏக்கா, எந்த விஷயமானாலும் சாப்பிட்டுட்டு மாதிரி பேசுவோம். அவ்வளவு பெரிய முக்கியமான விஷயமா?
ஏ ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு உன்கிட்ட கேட்கலன்னா என் தலையே வெடிச்ச மாதிரி இருக்குது சின்ன பொண்ணு.
சரி, எப்ப கேளுங்க, என்ன விஷயம்?
ஏட்டி, அது வந்து இந்த சந்தியா பின்னாடி ஒரு பையன் சுத்திட்டு இருந்தான் தெரியுமா?
ஆமா, நீங்களாம் தான் ஃப்ரெண்ட் ஆயிட்டீல, மாறி என்கிட்டயும் கேட்டுட்டு இருக்கிறியே.
ஃப்ரெண்டு கிரெண்டு அதெல்லாம் அதுக்கப்புறம் இருக்கட்டு. நான் இப்ப என்ன தெரியுமா கேட்க வந்தேன்? அவன் இங்க இந்த சிந்துக்கு சொந்தக்கார இது உண்டுல அத்தை, அந்த அனுன்னு சொல்லிட்டு.
ஆமா, சிந்துக்கு அத்தை அனு, அந்த வெள்ளைக்கார பிள்ளை.
அதே பிள்ளைதான், அதே பிள்ளைதான். அந்த புள்ள கூட பக்கத்துல நின்னு போட்டோ எடுத்தா பாத்துக்க. இங்க வந்திருக்கானே, பாத்தியா அவனே?
வந்திருக்கானா? எங்க இருந்தா? நான் காணலையே அவனை.
ஏட்டி, நான் இங்க ரெண்டு கண்ணால பார்த்தோம் டி. முன்னாடி நின்னு குடும்பமா நின்னு போட்டோ எடுக்காவ. ஒருவேளை அந்த பிள்ளைக்கு தம்பியோ இல்லைன்னா அண்ணனா தான் இருக்குமோ? எம்மா, இது ரெண்டு பேரும் இங்கதான் நிக்காவளா? அங்க பந்தியில இடத்த போட்டு வச்சுக்கிட்டு இவள தேடுனா வர மாட்டேங்காவ. ஏய் சின்ன பொண்ணு, இவ ஒருத்தி நேரங்காலம் தெரியாம வந்து நின்னுட்டு இருப்பாமா.
ஆ, என்னக்கா?
ஏட்டி, எங்க இடத்த பிடிச்சு வச்சிருக்கேன், சாப்பிட வாரியே இல்லைன்னா வேற யாரும் இருந்துருவா பாத்துக்க. அவ்வளவு பேர் அங்க முண்டி அடிச்சு நிக்காவ. அதான் கூப்பிட வந்திருக்கேன் உமாட்ட சொல்லிட்டு.
அப்படியோ? ஐயோ, வரணுமே. இந்த அக்கா வேற பேசிட்டுல இருக்கவ, என்னத்த செய்ய?
ஏ வசந்தி, என்னக்கா? ஏம்மா, நாங்க இங்க முக்கியமான ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கோமா, நீ கொஞ்சம் போ, நாங்க வாரோம். இடத்த பிடிச்சு வச்சது அதுல இருக்கட்டு. இலை வந்தா எங்களுக்கும் சேர்த்து இலை போட்டு எல்லாத்தையும் வைக்க சொல்லு, நாங்க வந்து சாப்பிட்டுக்கிடியோம். இங்க என்ன முக்கியமான விஷயங்க அப்படி எனக்கு தெரியாம? ஏம்மா, உனக்கு தெரியக்கூடாதுன்னு தானே இப்படி நின்னு பேசிட்டு நிக்கும். அதுலயே புரிஞ்சுக்கிட்டாண்டாமா. கொஞ்சம் போகாம வேற வாரம்.
ஐயோ, ரெண்டும் கெட்ட இடத்துல எல்லாம் நான் நிக்கேன். எனக்கு பசிக்கவும் செய்யும், இந்த அக்காலும் விட மாட்டாவ்ல. என்னத்த செய்ய?
என்ன சின்ன பொண்ணு, அப்ப நீ வரலையா?
ஏக்கோ போங்கக்கா, ரெண்டே நிமிஷத்துல வந்துறேன்.
ஆ, சரி சரி, வா. போறேன் போறேன். எனக்கு தெரியாம அப்படி என்ன விஷயம் பேசியவ? இத கண்டுபிடிக்காம விட மாட்டோம்ல. வசந்தினா யாரு? எம்மா, ஒரு வழியா போயிட்டா. ஏட்டி, என் கூட கொஞ்சம் வாட்டி, நான் காணிச்சு தரேன். கொஞ்சம் பையன்ட்ட கேளு.
ஏக்கா, நீங்களே நேரடியா போய் பேசலாம்ல. அந்த பையன்ட்ட தான் நீங்க பேசிட்டீல்ல?
அது அப்போ எங்க தங்கச்சி பிள்ளைக்கு விருந்துக்கு வந்தானேன்ட்டு தான் பேசினேன். எனக்கு அப்படி சும்மா பேசுறதுல இப்ப இஷ்டம் இல்ல பாத்துக்க. நம்ம பேசி அந்த பிள்ளைகளுக்கு மனசுல ஆசையை வளர்த்து விட்டுட்டு நாளைக்கு வீடு தேடி வந்து பொண்ணு கேட்க வந்துட்டாங்கன்னா என்னடி செய்ய? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்னா தோணிட்டு இருக்கு பாத்துக்கிட்டு எனக்கு.
ஏக்கா, உங்களுக்கு என்னக்கா இப்ப பிரச்சனை? அவன் நல்லா தானே இருக்கான் அந்த பையன். குடும்பமும் அப்படின்னா நல்ல பணக்கார குடும்பம் தான். கட்டி கொடுத்தா உங்களுக்கு என்ன செய்வு?
ஏட்டி, என்னடின்னு பேசியா? கெட்டி கொடுக்கணும் வைக்கணுங்க, அதெல்லாம் நம்மளுக்கு ஒத்து வராதுமா.
அப்பனா விடுங்கக்க. அவங்க எந்த குடும்பமா இருந்தா என்ன, நீங்க ஏன் போட்டு இப்படி அலசி ஆராய்ஞ்சிட்டு இருக்கணும்? உங்க வேலையை பாருங்க உங்க பாட்டுக்கு.
உன்கிட்ட வந்து கேட்க வந்து பத்தியா, போதுற.
எனக்கு மிந்தியே தெரியும் அவன் அனுக்கு தம்பிதான்னு. இவ இன்னைக்கு தேடி கண்டுபிடிச்சிட்டு என்கிட்ட வந்து சொல்ல வந்திருக்காவ. சந்தியா மட்டும் ஆசைப்படாட்டு இவிய என்ன தடுத்தாலும் நான் பிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்ல ரெண்டு பேருக்கும்.
என்ன எப்படி கிளிக்லாம் சூப்பரா விழுந்திருக்கா?
ஆ ஆமா தம்பி, நல்லா இருக்கு.
ஏன் கேட்கம்னா இதெல்லாம் ஒரு ஃப்ரேம் போட்டு வைக்கணும், அதுக்காண்டி கேட்டேன்.
ஆ அதுக்கு என்ன தம்பி, போட்டுடலாம்.
சரி இப்போ மாதிரி போலாமா? அப்ப அங்க போய் வந்திருக்க வெளியெல்லாம் விசாரிக்கணும்ல, சாப்பிடாத வேணாம் போய் சாப்பிடுங்கன்னு சொல்லணும். இனி போங்க போ, ஒண்ணு இல்ல, எல்லாரும் சேர்ந்து எடுத்தாச்சுல போட்டோ, இப்பதான் மன நிறைவா இருக்கு. சரி மக்களே. எல்லாம் நீ எங்க போனா? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தானுங்களா, அதான் உங்கள்ட்ட நின்னு பேசிட்டு இருந்தேன் வெளியே. பரவாயில்லையே, ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொன்னியோ? ஆமா, நம்ம வீட்டு ஃபங்க்ஷன்ல சொல்லாமையே இருக்கணும், சும்மா சொன்னே இவனெல்லாம் வந்துட்டானுவ. Super super.
ஏக்கா என்னதுக்கா அவ்வளவு வெஜ் மீல்ஸா போட்டிருக்கான்?
சரி நல்லா தான்டி இருக்கான். இப்படி கல்யாண வீட்டு கூட்டு கறியெல்லாம் வச்சு என்னைக்கு தின்னா வீட்ல எவ்வளவு கூட்டு இருக்கு பாரு, எடுத்து தின்னு ஒவ்வொன்னா. ஏம்மா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமே, எல்லாம் நல்லா டேஸ்டா இருக்கு. சரி மக்களே சாப்பிடு.
சாப்பிட்டுட்டு ஒரு வேலை விஷயமா வீட்டுக்கு போன இந்த பையன் சாப்பிட வராமல இருக்கான், எங்க கிடக்கான்?
ஐயோ இது அவனுக்கு அப்பா தானே?
எதுக்கு?
ஏடி இந்த கண்ணாடி போட்டுட்டு ஆப்போசிட்ல இருக்கார்லாடி, அவர்தான் அந்த பையனுக்கு அப்பா பத்துக்க.
ஐயா அப்படியா? அப்போ சந்தியலுக்கு மாமனாரா?
ஆமா மாமனார். சும்மா கடையா சின்ன பொண்ணு. ஏன் திடீர்னு தங்கக்கா கத்தியாவ? இவ எப்ப ஒட்டு கேட்கலாம்னு தான் இருப்பா. ஒண்ணு இல்ல வசந்தி, நீ உன் பாட்டுக்கு சாப்பிடு.
டேய் இங்க வா, இங்க வா. ஆகாஷ் இங்க இருக்கேன் பாரு அப்பா.
ஆகாஷா? ஐயோ இந்த பையனை தான் கூப்பிடியாரோ, இப்ப வந்துருவானே.
டாடி டேய் நான் சாப்பிட்டு ஒரு விஷயமா வெளியே போகணும்டா, நீ என் கூட வீட்டுக்கு வரியா இல்லைன்னா எப்படி? சாப்பிடுறதுக்கு உனக்கு தான் இடம் போட்டு வச்சிருக்கேன், வந்து சாப்பிடு வா. அப்படியா? சரி டேடி, அப்ப நானும் சாப்பிடு, எனக்கும் பசிக்கதான் செய்வு. வா வா வந்து உட்காரு. சந்தியா?
ஐயோ இனி குறுகுறுன்னு என்னையே பாப்பானே, இவன் எங்க எங்க வந்தான்? எல்லா வீட்டுக்கும் வந்துறான். ஏ சின்ன பொண்ணு.
என்னக்கா சாப்பிடும் போது சும்மா இருங்க.
எடி இது உனக்கு ஒரு சாப்பாடாடி. நீ மட்டும் எனக்கு உண்மையை சொன்னான்னு வையா, உனக்கு KFCல கூட்டிட்டு போய் உனக்கு பிடிச்சதா வாங்கி தருவேன்.
என்னக்கா சொல்லுதியே?
உண்மைக்கு சின்ன பொண்ணு, நான் நெசமா தான் சொல்லியேன்டி. நீ என்னதுட்டி தங்க கட்ட பேசிட்டு நடந்தா அதை கொஞ்சம் என்கிட்ட சொல்லலாம்.
ஏக்கா நீங்க உண்மைக்கு KFCல வாங்கி தருவீங்களா?
வாங்கி தரேன், நீ என்னது கேட்டாலும் வாங்கி தருவேன். என்ன விஷயம் மட்டும் சொல்லு.
இதெல்லாம் ஒரு விஷயமாக்க நான் உங்ககிட்ட சொல்லியேன், நீங்க ஆனா யார்ட்டையும் சொல்லிடாதுங்கன்னு.
நான் யார்கிட்ட சொல்ல போறேன், சொல்லு சொல்லு.
ஏக்கா படக்குன்னு பார்க்கப்படாது, மெதுவா பார்க்கணும்னு. இந்த அந்த அது எதுக்கு ஒரு பையன் இருக்கான் பாருங்க, ஒரு வளர்த்தியா ஒரு வெள்ளை பையன்.
ஆமா ஆமா,
அந்த பையன் தான் தங்க காக்க மருமகன்.
மருமகனா? என்னடி சொல்லியா?
ஏக்கா நெசமாதாக்க சந்தியாளுக்கும் அந்த பையனுக்கும் கொஞ்சம் பேச்சு வழக்கு இருக்கு வந்துடுங்க. அந்த பையனுக்கு இவள ரொம்ப பிடிச்சிருக்கு. இவ என்ன அப்படி ஒண்ணும் சொல்லல, அம்மையை கொஞ்சம் பயந்துடப்பால இருக்கும், நம்ம பிடிச்சு கட்டி வச்சிருவோம். என்ன சொல்லுதிய?
ஏடி பையன் பார்க்க பிள்ளை பெரிய இடமாலாம் இருக்கான், இந்த பையனையே பிடிச்சிருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, தங்கக்கா பார்த்ததுதான் பார்த்தா நல்ல பெரிய கொப்பா பார்த்து பிடிச்சிருக்காவ்ல.
ஏக்கா தங்கக்கா பாவங்க, நீங்க அவையில ஒண்ணும் சொல்லிட்டு கிடக்காதுங்க, சும்மா இருங்க.
என்னது குசு குசுன்னு ரெண்டு பேரும் பேசிட்டு கிடக்குறியே?
ஒண்ணு இல்லக்கா, ஒண்ணு இல்ல. சாப்பாடு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் ரிவ்யூ எடுத்துட்டு இருந்தோம், யாரும் ஒண்ணும் இல்ல.
எடுப்பி எடுப்பி சாப்பிடுங்க ஒழுங்கா.
சந்தியா
ஏ சும்மா இருடா, இவன் வேற சீக்கிரம் சாப்பிட்டுட்டு போய் கையை கழுவணும்.
சே, எனக்கு மனசே தெரியல. எவ்வளவு ஜாலியா இங்க வந்தோம். இவ இப்படி நம்மளுக்கு ஆப்போசிட்ல இருந்து சாப்பிட்டதை அம்மா வேற முறைச்சு பார்த்துட்டு இருந்தா. வீட்டுல போய் என்ன சொல்ல போறாவளோ தெரியல. நம்மளுக்கு அவன் வாரானே தெரியாது, என்னைக்குதான் இவன் வாரானோ தெரியாது. ஆனா எங்க அம்மா என்ன நினைப்பா? நான் ஃபோன் பண்ணி அவனை கூப்பிடேன்னு நினைப்பாவ.
சந்தியா.
என்ன, நீ எதுக்கு இப்ப என்ன வந்து கூப்பிடியா?
ஏங்க வந்திருக்கல்ல, அதான் பேசலாம்னு சொல்லிட்டு ஏன் திடீர்னு இவ்வளவு கோவப்படுற?
கோவப்படுறாங்க. நீ எதுக்கு நான் எந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனாலும் நீயும் வாரா? நீ வந்தாலும் எங்க அம்மைக்கு டவுட் வருது. நான் தான் உன்னைய ஃபோன் பண்ணி கூப்பிடணும்னு எங்க அம்மா நினைக்க மாட்டாவளா? நீ எதுக்குடே இப்படி வாரா?
எல்லா ஃபங்க்ஷன் வீட்டுக்கு நானும் வரேனா? அப்படிலாம் இல்லையே லூசு.
அப்புறம் இப்ப வந்திருக்கல, அது என்னது?
ஏன், இது எங்க ரிலேட்டிவ். நீ வந்தனால நான் வரல. நீ வருவன்னு கூட எனக்கு தெரியாது.
சும்மா பொய் சொல்லாதனே, எனக்கு எல்லாம் தெரியும்.
ஏன் நிஜமா லூசு, நம்பு. நானே நீ உங்க அம்மாட்ட வந்து நின்னு பேசும்போது உன்னைய பார்த்தேன். பார்த்து ஷாக்ல இருந்து வெளிய வர்றதுக்கே எவ்வளவு நேரம் ஆச்சு தெரியுமா? நீ வந்திருக்கான்னு பார்த்தோன்னு அவ்வளவு ஜாலியா இருந்துச்சு எனக்கு. இது எங்க ரிலேட்டிவ். எப்படின்னா எங்க அக்காவை மேரேஜ் பண்ணி கொடுத்துருக்கல, அவங்களுக்கு அக்காக்கு பொண்ணு தான் சிந்து.
உங்க அத்தனுக்கு அக்கா பொண்ணா?
ஆமா லூசு, அதுக்கு தானே நாங்க வந்திருக்கோம். உனக்கு எப்படி உங்க ரிலேஷன்?
சாரி, நான் இப்படி சொன்னதுக்கு. எனக்கு ரிலேஷன்லாம் இல்ல. சின்ன பொண்ணு இருக்காங்கல்ல, அந்த ஹைட்டா இருப்பாங்க, அவங்களோட அண்ணனும் என்னமோ, அவங்களோட அண்ணனுக்கு தான் நினைக்கிறேன். அண்ணனுக்கு பையன் தான் சிந்து உங்க ஹஸ்பண்ட். அப்படி எங்க அம்மாக்கு தெரியுமா, அதனால வந்தோம்.
ஓ அப்படியா, சரி சரி. நீ வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு தெரியுமா? உன்னை பார்க்க மாட்டேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுலாம், ரொம்ப ஹாப்பி.
என்னைய பார்த்தலாம் நீ எதுக்கு ஹாப்பியாவா?
ஏன் உனக்கு என்னைய பார்த்ததுல சந்தோஷம் இல்லையா?
என்ன சந்தோஷம், பயமா தான் இருந்துச்சு. எங்க அம்மா வேற அங்க இருந்து முறைச்சிட்டு இருந்தாவ. வீட்ல போய் அடி வாங்க போறது நான் தானே, நீயா?
ஏய் அடிக்கலாம் மாட்டாங்க. நீ அதுல இருக்கான்னு எனக்கும் தெரியாது. இருந்திருந்தா நான் வந்திருக்க மாட்டோம்ல. எங்க டாடி கூப்பிட்டனால வந்தேன். வந்து உட்கார்ந்து பார்க்க நீ ஆப்போசிட்ல உட்கார்ந்துருக்கா. <laughs> ஒரே ஷாக்கு தான் போ.
பேசுறதெல்லாம் நல்லா தான் பேசா. சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேனே, பாய்.
பாய் பாய்.
சரி. சரி சின்ன பொண்ணே, அப்ப நாங்க கிளம்புனே.
ஆ சரிக்கோ, பார்த்து போயிட்டு வாங்கண்ணே. நான் நாளைக்கு தான் வீட்டுக்கு வருவேன் பாத்துக்கிடுங்க.
சரி மணி, பொறுமையா இருந்துட்டு வா, நாங்க போயிட்டு வரோம். இப்போ ஒரு பஸ்ஸ விட்டோம்னா மாதிரி ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வரும் பாத்துக்க.
ஆமா ஆமா, இந்த நாலு முடியெல்லாம் விட்டுட்டு ஓடிட்டு பத்தியில.
முன்னாடி போயிட்டு இருக்காமா, உன்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லலையோ?
இல்லைக்கா, நானும் இப்ப தானே வெளியே வரேன்.
உன்னை தேடினாம காணையிலையா, அந்த நாங்க போய் நிக்கங்க வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாத்துக்க.
ஆ சரி சரி, எப்படி நம்ம நாளைக்கு பார்க்க தானே போறோம், அதான் போயிருப்பாவளா இருக்கும். போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன்னு என்ன கட்டாயமா?
அதானே. சரிம்மா.
ஏக்கோ கொஞ்சம் இங்க வாங்க.
யாரு சின்ன பொண்ணு, நானா?
உங்களை நான் என்னைக்கு எக்கோன்னு கூப்பிட்டேன்? நீங்க இல்ல, தங்கக்கு.
யாருடி? நான் அக்கா இல்லாம மாதிரி தங்கச்சி உனக்கு?
ஏக்கோ நீங்கெல்லாம் தாய் கிழவிக்கா, அக்காலாம் கிடையாது.
பாருங்க தங்கக்கா, அவ சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருப்பாமா, நீ போனா வாரேன். ஆ சரிக்கா, எடி போயிட்டு
ஆ சரிக்கோ.
என்ன சின்ன பொண்ணு?
கொஞ்சம் எங்க பக்கத்துல வாங்க.
ஓ, என்ன சொல்லு.
ஏக்கோ, நான் உங்ககிட்ட மிந்தியே சொல்லியிருக்கோம்லாக்க.
என்னது சொன்னாட்டி?
அந்த பையன் சிந்துக்கு சொந்தக்கார பையன் உங்ககிட்ட மிந்தியே ஒரு நாள் சொன்னோம்ல. நீங்களும் ஐயா அப்படியே அவ்வளவு பணக்கார பையனா அப்படிலாம் கேட்டியலாக்க. மாதிரி இப்ப மறந்துட்டியல. இன்னைக்கு வந்துட்டு ஆச்சரியப்பட்ட மாதிரி கேக்குறியே.
எப்ப என்ன சொன்ன? எனக்கு வாரமே இல்லையே.
ஏக்க, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குக்கா, ஒரு நாள் சொன்னேன். நான் இப்ப தான் அதை யோசித்து பார்த்தேன், நம்ம தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோமேன்னு சொல்லிட்டு.
அப்படியா? எனக்கு இப்பமெல்லாம் அடிக்கடி மறந்துருவு சின்ன பொண்ணு. வயசு 40 மேல ஆயிட்டு பத்தியா, ஒண்ணுமே ஓரமா இருக்க மாட்டேங்குது பாத்துக்க. சொன்னியோ? சரி சரி, என்னதான் இருந்தா நம்மளுக்கு என்ன, அதான் அந்த கையை கழுவி விட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான்.
என்னத்த கை கழுவி விட போறிய? சந்தியாளுக்கு பிடிச்சுனா கட்டி வைப்பங்க.
சின்ன பொண்ணு, நீ விளையாட்டுக்கு எதுக்கா சொல்லிட்டு நடக்காத பாத்துக்க. இதெல்லாம் பெரிய விஷயம். ஆமா, நீ சும்மா சொல்லிய மாதிரிலாம் நடக்காது. எங்க குடும்பத்துல வீட்டெல்லாம் கேட்கணும் வைக்கணும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். யாருக்கும் மாதிரி பிடிக்கவும் செய்யாது இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா.
யாருக்கு பிடிக்காது, பிறகு பாத்துக்கிடலாம் அதெல்லாம். உங்களுக்கு முதல்ல பிடிச்சிருக்கா? நீங்க தடை இல்லாம இருந்தா போதும்.
எனக்கு பிடிச்சு என்ன ஆக போகுது? பிறகு பாப்போம். இப்ப அந்த பிள்ளை மூணாவது வருஷம் தானே படிக்குது. இனி நாலாவது வருஷம் முடிச்சு ஏதாவது ஒரு வேலையை பார்க்கணும் முதல்ல. வேலை இல்லாம கெட்டியே கொடுக்க கூடாதுன்னு இப்ப நானும் நினைச்சிருக்கேன் பாத்துக்க. அங்கங்க நடக்கக்கூடிய நியூஸ் எல்லாம் பார்த்து அந்த பொம்பளை பிள்ளை கையில ஒரு வேலை வேணும் கண்டிப்பா. நம்ம கையில ரூபா இல்லாம ஒருத்தனும் நம்மள மதிக்க மாட்டேக்கான்.
அதுவும் சரிதான்கோ. சரி, பிறகு பாப்போம், இன்னும் 2 வருஷம் இருக்கும்லானே.
ஆமா ஆமா சின்ன பொண்ணு, நேராயிட்டு எல்லாரும் ஓடிட்டாலும் பேர் விட்டுது, நான் ஓடி போறேனே.
ஆ சரிக்கா, போவாங்க. சீலை தட்டி கீழே விழுந்துடாம பாத்து போங்க.
ஆ சரிடி.
பையன் அப்பப்ப தங்க கட்டா எடுத்து சொல்லுவோம். நல்ல பையன், நல்ல குடும்பம், இதை வேண்டான்னு சொல்லியா பாரு.
என்னம்மா வெளியே வந்து நிக்க?
ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தாவல்ல, அவையெல்லாம் வீட்டுக்கு போறேன்னு அவ வழி அனுப்பி விடுறதுக்காண்டி வந்தேன். ஆமா, நீங்க என்ன வெளியே வந்தாச்சு?
இனி அவ்வளவு நேரமா கிளம்ப வேண்டியதுதானே. அங்க எல்லாம் முடிச்சாச்சுல, எல்லாரும் சாப்பிட்டாச்சு.
ஓ அப்படியா?
ஆமா ஆமா, இனி எங்க பியாச்சியை கூட்டிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். நாங்க போய் கார்ல இருக்க போறோம் பாத்துக்க. ஒரே வெக்க பத்தியா?
ஆமா, டிசம்பர் மாசம் மாதிரியா இருக்கு. என்ன வெயிலா இருக்கப்பா இப்போ.
அதான் காருக்குள்ள போய் இருப்போம்னு பார்த்தோம் பாத்துக்க. மருமவனும் அவளும் பேசிட்டு நிக்காவ. சரி பேசிட்டு வரட்டு.
அப்படியா? சரி சரி சரி, நம்மளும் உள்ள போவோம், என்ன செய்யவன்னு பாப்போம் போய்.
சரி ஏங்க, நான் கிளம்பேனே.
ம் சரிம்மா.
நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணக்கூடாது. கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க. நான் அடிக்கடி ஃபோன் பண்ணுவேன். ஃபோன் பண்ணா ஒழுங்கா எடுக்கணும். அதே மாதிரி மத்தியானம் ராத்திரியெல்லாம் நீங்களா ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசணும்னு.
ம் ஓகேம்மா, நானே கண்டிப்பா ஃபோன் பண்றேன் என்ன.
ம் சரிங்க. சிந்து போமா? ஆ போலாம்.
பாய் டி தங்கம்.
ம் பாய்ங்க, போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா.
சிந்து பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா. ம் சரி அத்தை. மாமா போயிட்டு வரேன்.
ஆ சரி மக்களே, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
அண்ணி பாய். ம் பாய் பொம்மி. அல்ஜின் பாய்.
ஆ பாய் அண்ணி.
சரி நாங்களும் அப்படி எல்லாரும் போயிட்டு வரோம்.
ம், போயிட்டு வரோம் அத்தா.
போயிட்டு வரோம். ஆ சரி, எல்லாரும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
பாய்ப்பா.
ம் பாய்.
ம், கிளம்பிட்டாவ. சரி ஆல்வின், எல்லாரையும் கூட்டிட்டு கார்ல வீட்டுக்கு போயிருக்கியா? ஆ சரி போ.
ஏங்க, நீங்க எங்க போறீங்க?
நான் அந்த மண்டபத்துக்கு கொஞ்சம் ரூபா கொடுக்க வேண்டியிருக்கு பாத்துக்க. அதை கொடுத்து செட்டில் பண்ணிட்டு சமையல்கார வீட்டு எல்லாம் கொஞ்சம் பேசிட்டு வாரேன்.
அப்படியா, சரி சரி. அப்ப நாங்க கார்ல போறோம், நீங்க பைக்ல வந்துருங்க.
ஆ சரி விஜயா. சரிப்பா, அப்ப நாங்க போயிட்டு வரோன்னு. ஆ சரிம்மா. இங்க ரெண்டு பேரும் வாங்க போவோம்.
ம் சரிண்ணே. அண்ணி இல்லாதது ஒரு மாதிரி இருக்கு பத்தியா? இனி வீட்டுக்கு போனாதான் ரொம்ப தேடும். ஏடி, அவனே மிஸ் பண்ணிட்டு இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கா பத்தியா இவ ஒருத்தி. சும்மா கடை மிஸ் பண்ணேன்னா அங்க போய் பாத்துக்கிடலாம் அடிக்கடி. அவன்கிட்ட போட்டு சொல்லிட்டு இருக்காத.
பரவாயில்லம்மா, சின்ன பிள்ளை தானே, அவளுக்கு என்ன தெரியும்? பொம்மி, நம்ம அடிக்கடி போய் பாத்துக்கிடல நம்ம.
ம் சரிண்ணே.
போய் கார்ல ஏறுங்க. ஆ சரி. ஏம்மா வாங்க.
ம், எங்க போயிட்டு வரேன்.
ஆ, நான் ஒரு அரை மணி நேரத்துல வீட்டுக்கு வந்துருவேன்.
ம் சரிங்க.
ம், நம்ம உள்ள போய் ரூபாயெல்லாம் கொடுத்து செட்டில் பண்ணிட்டு வந்துருவோம். எப்படியோ நல்லபடியா வளகாப்பு முடிஞ்சு.